அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நட்பு ஆராய்தல், kural எண் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் கெடும். ஒருவன் கெட்டுப்போகும் சமயத்தில் அவன் கையை விட்டுவிட்டு விலகிச் செல்லும் நண்பனை பற்றி மரணம் வரும் தருவாயில் நினைத்தாலும் கூட உள்ளத்தில் கொதிப்பு எழும். When you think about a friend who has ditched you during a suffering, even at your deathbed, will give heart, heart feelings. Valluvar காலத்திலேயே பல பேர் அப்படி இருந்திருப்பாங்க போல இருக்கு. ஆழ்ந்த நட்பு, மனமொன்றிய நட்பு, சிறந்த நட்பு என்று சொல்லிக்கொண்டும் நட்பை கொண்ட பலருக்கு மத்தியில் சில நட்புகள் இப்படி ஒருவன் கெட்டுப்போகும் பொழுது, அவனுக்கு சோதனை வந்த பொழுது, அவனுக்கு துன்பம் விழுந்த பொழுது அவனை விட்டுவிட்டு விலகிச் சென்றிருப்பார்கள் போலிருக்குது வள்ளுவன் காலத்திலையும். அதை பார்த்த வள்ளுவன் அவனே அனுபவித்திருக்கலாம், அல்லது மற்றவர்கள் அனுபவிப்பதை அவன் பார்த்திருக்கலாம். அப்படி பார்த்த காலத்தினால் நம் தாத்தா வள்ளுவர், முப்பாட்டனார் வள்ளுவர் இந்த குறளை எழுதி வச்சுட்டு போயிருக்கார். ஒருவேளை அவருடைய சாகும் தருவாயில் அந்த மாதிரி யாராவது நினைவு வந்ததா என்னங்கிறதுன்னு தெரியல, அது முன்னாடியே எழுதிட்டார். இது பல பேர்த்துக்கும் இந்த மாதிரி நடக்கிறது உண்டுங்க. சில பேர், அதாவது சாகும் தருவாயை பற்றி நமக்கு தெரியாது, ஆனால் சில பேர் நமக்கு செஞ்ச துரோகங்களை எண்ணி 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 குமைஞ்சிருப்போம். அவனை ஒரு மிகச்சிறந்த நண்பனை நினச்சிருப்போம். அவனுடைய முன்னேற்றத்துக்கு பல வகையில் துணை நின்றிருப்போம். அவனுக்கு தேவைப்படும் பொழுது உதவிகள் செஞ்சிருப்போம், பொருளாதார உதவிகளும் செஞ்சிருப்போம். ஆனால் நமக்கு ஒரு இக்கட்டு என்று வரும் பொழுது அதை எதையுமே நினச்சி பார்க்காம நம்ம அம்போன்னு விட்டுட்டு ஓடி போயிடுவான். சுயநலமாக ஓடி போவான். நமக்கு எங்கே பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு ஓடி போவான். இப்படிப்பட்ட நட்புகளை நாம் முன் முன்பாகவே ஆரம்ப நிலையிலேயே அடையாளம் கண்டு அவர்களை துரத்தி விட்டோம் என்றால், அல்லது அவர்கள் நட்பை முறித்து விட்டோம் என்றால் நாம் நிம்மதியாக இருக்கலாம். மாறாக அவர்கள் உண்மையான நண்பர்கள் அப்படின்னு எண்ணி நம்மளுடைய நட்பை ரொம்ப ஆழமாக நம்ம வளர்த்துட்டு அவன் அந்த மாதிரி நினைக்காம இருந்து நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவன் விட்டுட்டு போயிட்டான்னு வச்சுங்க, அப்போ அந்த மனசு வலிக்கிற வலி இருக்குங்களே, அவன் விட்டுட்டு போயிட்டாங்கிறதுக்காக வலிக்காது. நீ இப்படி போய் ஏமாந்துட்டியாடா, அவனை ஒரு நல்ல நண்பன் நினச்சி நீ ஏமாந்துட்டியாடா, அவன் நண்பன் இல்லடா, துரோகிடா, உன் முதுகுலடா, உன் நெஞ்சிலையும் சேர்த்து குத்திட்டான்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு வருங்க. எனக்கும் சில நண்பர்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அந்த உணர்வு எனக்கும் வந்திருக்குது. ஆனால் ஒருபோதும் எந்த ஒரு நண்பருக்கும் நான் அப்படி செய்ததில்லை. என்னால் முடிந்த உதவியை செய்வேன், இல்லை என்றால் சில உதவிகளுக்கும் ஏற்பாடு செய்வேன். நம்மெல்லாம் சின்ன வயசில் கதை படிச்சிருப்போம். இந்த படம் அநேகமாக ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸில் படிச்சிருப்போம். படம் போட்டு கதை சொல்லுவாங்க.
ஒரு கரடி வரும், ரெண்டு நண்பர்கள் இருப்பாங்க. கரடி பார்த்தோன்னே ஒருத்தன் மரத்து மேலே ஏறிக்குவான், ஒருத்தன் கீழே வந்து செத்து போன மாதிரி படுத்துப்பான். அந்த கரடி அவனை சுற்றி சுற்றி பார்த்துட்டு அவன் வந்து செத்து போயிட்டான்னு நினச்சிட்டு அது போயிடும். அவன் மூச்சு அடக்கி படுத்துப்பான். மேலே வந்தவன் கீழே இறங்கி வந்து கரடி என்ன சொல்லுச்சுன்னு கேட்பான். உன்னை மாதிரி ஆபத்துக்கு உதவாத நண்பர்களுடன் பழகாதேன்னு சொல்லுச்சுன்னு சொல்லி முடிப்பாங்க. அற்புதமான நீதி போதனை கதை. இந்த திருக்குறளை எடுத்து அப்படியே விளக்கக்கூடிய கதை அது. அதனால் அவன் என்ன பண்ணியிருக்கலாம், அந்த சமயத்தில் கை கொடுத்து மேலே அவனையும் மரத்து மேலே தூக்கியிருக்கலாம். அல்லது நண்பன் கரடி கடித்து செத்து போயிடுவானே நம்மளும் கூட சேர்ந்து சாகலான்னு சொல்லிட்டு அவனும் கீழே அப்படியே மாதிரி படுத்து மூர்ச்சையாயிருக்கலாம். மாறாக அவன் மட்டும் சுயநலமாக மேலே ஏறி நண்பனை அம்போன்னு கீழே விட்டுட்டான். அந்த மாதிரி நம்ம யாரையும் விடக்கூடாது. நம்மளை விடுறவனை நம்ம நம்பக்கூடாது. அவனுடைய நட்பை முறிச்சுக்கணும். இல்லைன்னா அது எண்ணி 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 நீ வாழ்நாள் முழுவதும் வருந்த வேண்டியது இருக்கும், அவங்களோட போய் நட்பு வச்சுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி. அப்படிங்கிறதான் வள்ளுவர் மிக அழகாக சொல்லக்கூடிய குறள். கெடுங்காலை கைவிடுவார் கென்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். நாள் சிறக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷிநேத்திராலயா, வெளியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அருள். நன்றி. Doctor Selva YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.